எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி நிறுவனமான ரிவர் நிறுவனம் கோவையில் தனது முதல் விற்பனை நிலையத்தை தொடங்கியுள்ளது கிளை துவங்கிய முதல் நாளில் வாகனங்கள் பெற்றுக்கொண்ட வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு மின்னணு வாகனம் உற்பத்தி செய்யும் ஸ்டார்ட் அப் நிறுவனமான ரிவர் நிறுவனம் தமிழகத்தில் தனது இரண்டாவது கிளையை கோவை திருச்சி சாலை ராமநாதபுரம் பகுதியில் துவங்கியது இன்டி ஸ்கூட்டர்கள் அக்சசரிஸ் மற்றும் அதை சார்ந்த வணிக பொருட்கள் அனைத்தையும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வகையில் ரிவர் நிறுவனத்தின் கிளை திறக்கப்பட்டது ராஜ்துறை இ மொபிலிட்டி எல்எல்வி நிறுவனத்துடன் இணைந்து தொடங்கப்பட்டுள்ள இந்த நிறுவனமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சென்னையில் தனது முதல் கிளையை தொடங்கியது இதன் மூலம் ரிவர் தமிழகத்தில் தடம் பதித்தது தொடர்ந்து கோவையில் இன்று துவங்கியுள்ளது மேலும் மாநிலம் முழுவதும் நிறுவனத்தின் விரிவாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் வேலூர் ஈரோடு மற்றும் திருப்பூரில் கிளைகளை திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது தற்போது பெங்களூர் ஹைதராபாத் சென்னை ஹூப்ளி விசாகப்பட்டினம் மற்றும் கொச்சி ஆகிய நகரங்களில் என ஒன்பது விற்பனை நிலையங்களை கொண்டு இயங்கி வருவதுடன் இனி வரும் நாட்களில் மைசூர் பெல்காம் திருப்பதி அகமதாபாத் புனே நாக்பூர் மற்றும் டெல்லி ஆகிய இடங்களிலும் தங்களது கிளைகளை விரிவுபடுத்த உள்ளது கோவையில் திறக்கப்பட்ட இக்கிளையின் துவக்கம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ரிவர் நிறுவனத்தின் இணை நிறுவனரும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரியுமான அரவிந்த் மணி கூறியதாவது சென்னையில் எங்கள் முதன்மை கிளையின் வெற்றிக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்துவதில் முளைப்பு காட்டி வருகின்றோம் ஆரம்பத்தில் இருந்தே எங்களுடன் பணியாற்றும் ஊழியர்களை கிளையின் அருகாமையில் இருந்தே தேர்வு செய்வதால் அந்தந்த ஊர்களின் சந்தை நிலவரம் ஸ்டைல் வசதிகளை வாடிக்கையாளர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற வகையில் வழங்குவதாக தெரிவித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்தியா முழுவதும் இருபத்தி ஐந்து கிளைகளை திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளித்து மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு ஏற்ற வகையில் மின்சார வாகனங்களை வடிவமைத்துள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது இயர்ஸ் நாங்கள் ஃபுல்லாக ஆரண்ட்டி தான் பண்ணோம் இந்த டைம்ல நாங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் இது வரைக்கும் ரைஸ் பண்ணியிருக்கோம் அதில் நாங்கள் பெங்களூரில் ஒரு ஆரண்டி சென்டர் இருக்குது ஒயிட் ஃபீல்டில் அப்புறம் ஹோஸ்கோட்டை அவுட் கட்ஸ் ஆஃப் பேங்களூரில் எங்களோடய ஃபேக்ட்ரி இருக்குது இந்த வண்டி ரிவர் இண்டி இஸ் ஃபுல்லி டெவலப்ட் டிசைன்ட் அண்ட் டெவலப்ட் இன் த ஆர்என்டி சென்ட்ரு இன் பேங்களூர் வண்டியை பற்றி பேசினா நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் வண்டி ரிவர் இண்டி வி கால் இட் த எஸ்யூவி ஆஃப் ஸ்கூட்டர்ஸ் அதோடய ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா நம்பர் ஒன் ஸ்டோரேஜ் இந்தியாவில் இன்றைக்கி சோ செல் பண்ணுற எல்லா டூ வீலர்ஸ் எலக்ட்ரிக் மட்டும் இல்லைங்க எல்லா டூ வீலர்ஸை பார்த்தாலும் வி ஹாவ் த லார்ஜஸ்ட் ஸ்டோரேஜ் இன் எனி டூ வீலர் ஃபிஃப்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் லாக்கபிள் ஸ்டோரேஜ் சீட்டு கடையில் ஃபார்ட்டி த்ரீ லிட்டர்ஸ் ஃப்ரண்ட்டில் ஒரு பாக்ஸ் இருக்குது அதில் ட்வெல் லிட்டர்ஸ் அப்புறம் வீல் சைஸ் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி ஃபோர்டின் இன்ச் வீல் வர ஒரே ஒரு எலெக்ட்ரிக் ஸ்கூட்டர் இன்றைக்கி நாங்களாகும் நார்மலி அதர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் கம்மி தீர் டென் இன்ச் ஆர் டுவல் இன்ச்சஸ் அப்புறம் எங்களுக்கு ஒரு கஸ்டமைசபிள் பிளாட்ஃபார்ம் என்ன உங்களுக்கு இந்த பேனியஸ்டே ஃப்ரண்ட்டில் ஃபுட்பேக் அது மாதிரி நிறையா ஆக்சசரைசேஷன் பண்ண முடியும் வெரி வெரி யூட்டிலிட்டி ஃபோக்கஸ்டு வெஹிக்கிள் இதுவரைக்கும் ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் வெஹிக்கிள்ஸ் நாங்கள் செல் பண்ணியிருக்கோம் அக்ராஸ் பேங்களூர் ஹைதராபாத் கொச்சின் அப்புறம் ஹுப்ளி பெல்காம் சென்னை எக்ஸட்ரா தமிழ்நாடுவில் இது கோயம்புத்தூர் வந்து செகண்ட் ஸ்டோர் இந்தியாலேயே டென்த்து ஸ்டோர் இனிமேல் நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்கேலில் பண்ணிகிட்டு இருக்கோம் வா ஒரு ஒன் வீக் ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம் பை மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வி வில் ஹேவ் அரவுண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டோர்ஸ் அக்ராஸ் த கண்ட்ரி